பீகார் எலெக்ஷனோட வெற்றிக்கு பிறகு அமித்ஷா அவர்கள் தமிழகம் வர இருக்காரு. அது எந்த மாதிரியான தாக்கத்தை அரசியல் களத்தை ஏற்படுத்த போகுது சார்?
அதாவது செஞ்ச தப்பை வந்து மறைச்சிட்டு அரசியல்வாதியாக நிறையா நீண்ட நாள் போயிட்டு இருக்கிறதுல அமித்ஷாக்கு நிகர் அமித்ஷா தான். ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு சொராபுதீன் என்பவர் வந்து போலி என்கவுண்டரில் சுட்டுக் கொல்லப்பட்ட வழக்கில் நீதிமன்றத்தில் கேஸ் போகுது. கேஸ் போகிற போது அதில் வந்து சில இன்ஸ்பெக்டரு, சப் போலீஸ்காரங்க இருப்பாங்க, அதுக்குண்டான சாட்சிகள் இருப்பாங்க. அந்த சாட்சிகளையும் கொன்று அந்த போலீஸ்காரையும் உள்ளே போட்டு இன்றைக்கி வரைக்கும் வராமல் வெளியே வராமல் சில பேரெல்லாம் இருந்துட்டு இருக்காங்க. அப்பேற்பட்டவர் தான் அமித்ஷா. அவர் வந்து தமிழகத்துக்கு இங்கே வராரு. இந்த வரலாறுலாம் வந்து இங்கே எந்த இந்தியாவில் வந்து ம பண்ணுற மாநிலங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ, தமிழ்நாட்டுக்கு நல்லா தெரியும். இவர் யார், அமித்ஷா யார், ஒரு கொலைகாரன் அப்படிங்கிறது இண்டிவிஜுவல் மட்டும், தனிப்பட்ட முறையில் மட்டும் கூட்டு கொலையை நிறையா பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் விஷயம் தெரியும். அதையெல்லாம் சௌரியமாக மறந்துட்டு இங்கே வந்து அரசியல் செய்கிற ஆளுகள்லாம் வந்து தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இல்லை. அதனால் அவரை பற்றி எல்லா விஷயம் தெரியும்.